ஹலோ, எப்போ வந்தீங்க? வீட்டுல அம்மா எல்லாம் சௌக்கியமா?
இன்னைக்கு ப்ரோக்ராம்ல அண்ணனும் நீங்களும் தூள் பண்ணிட்டீங்க போங்க.
ஏன் நாற்காலி எல்லாம் உடைஞ்சு போச்சா?
நல்லாவே சோக்கு அடிக்கிறீங்க. நீங்க ரெண்டு பேரும் மேடையில பாடும்போது எப்படி இருந்தது தெரியுமா?
எப்படி இருந்தது?
ஒரு ஹீரோவும் ஹீரோயினும் டூயட் பாடுற மாதிரி இருந்தது. உங்க ரெண்டு பேருக்கும் பொருத்தம் நல்லாவே இருக்கு. இது நான் மட்டும் சொல்லல, ஆடியன்ஸ் எல்லாரும் சொன்னாங்க. இவ ரொம்ப பாலிஷா சொல்றா. நிஜமா சொல்ல போனா நீங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ்னே பேசிட்டாங்க.
நீங்க ஏதாவது காஃபி சாப்பிடுறீங்களா?
மழுப்புறீங்க பாத்தீங்களா, பேச்ச மாத்துறீங்க. இந்த சாரி உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. அந்த நகை கூட ரொம்ப நல்லா இருக்கு. நாங்க கூட எங்க அண்ணனா இதே மாதிரிதான் வாங்கி தர சொல்லி கேட்டோம், மாட்டேன்ட்டாரு.
இது உங்களுக்கு வேணுமா?
வேண்டாம் வேண்டாம் வேணாங்க, ரொம்ப thanks.
பரவாயில்ல வச்சுக்கோங்க.
கூட.
ஆமா, உங்க அண்ணன் எங்க காணுமே? சரி வாங்க பாக்கலாம்.
ஹலோ மீரா, மீரா நான் பாபு பேசுறேன். வந்து ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், இப்பதான் கிடைச்சது.
இன்னைக்கு ஆபீஸ் முடிச்சு நேரா ப்ரோக்ராம்க்கு போயிட்டேன்.
ஏங்க அங்க பாடின பாட்டை கொஞ்சம் பாடுங்க.
நீங்க வேற டெலிபோன்ல பாடினா எக்ஸ்சேஞ்ச்ல தப்பா நினைக்க போறாங்க.
என்னங்க இது, நேர்ல பாட சொன்னாலும் பாட மாட்டேங்கிறீங்க, போன்ல பாட சொன்னாலும் மாட்டேங்கிறீங்களே.
சாரி, வேண்டாங்க. நீங்க நேர்ல வரும்போது நிச்சயமா நான் பாடுறேன்.
ஆமா, நீங்க எப்ப கல்யாணம் பண்ணி போறீங்க?
என் கல்யாணத்துக்கு என்னங்க அவசரம்? முதல்ல மீனா கல்யாணம் முடியட்டும். ஓகே, அப்புறம் என்னங்க விஷயம்?
வேற ஒண்ணும் இல்ல, நான் அப்புறம் பேசுறேன். Good night.
ஏண்டா இப்படி ட்ரெங்காலே பேசிட்டு இருந்தீங்கன்னா வாங்குற சம்பளம் பூரா போன் பில்லுக்கு சரியாயிடும் மேடம்.
இருக்கட்டும்டா, நீ போதைக்காக செலவு பண்ற, நான் போனுக்காக செலவு பண்றேன். உனக்கு அதுல கிக்கு, எனக்கு இதுல kick. Taste differs from person to person. ஏய், நான் போன்ல உனக்கு எப்ப கல்யாணம்னு கேட்டப்போ முதல்ல மீனாவோட கல்யாணம் முடிட்டோம், அதுக்கப்புறம் பாப்போம்னு சொன்னா. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? என் தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும். எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கிறத அவ சொல்லாம சொல்லிட்டாரு.
டேய், இப்படியே அவ சொல்றதுக்கெல்லாம் ஒரு பொழிப்புரை பதவுரை எழுதிய பொழுது போய்கிட்டு இருக்கு. அவ உன் தங்கச்சியோட ஃப்ரெண்டுங்கிற முறையில உன்கிட்ட ஏதோ பேசிருக்கலாம், பழகிருக்கலாம். இதெல்லாம் லவ் ஆயிடும் மேடம். இன்னை வரைக்கும் நீ அவளை லவ் பண்றேன்னு ஓப்பனா பேசிருக்கியா? இல்ல அவதான் சொல்லியிருக்காளா? அப்படியே நீ லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணியிருந்தா போன்ல பட்டுப்படாம என்னங்க வாங்க போங்கன்னு பேசிருக்க மாட்டாடா. என்ன டார்லிங், how are you, எப்படி இருக்கன்னு குழஞ்சிருப்படா.
டேய் ஜடம், இப்பவும் சொல்றேன் கேட்டுக்கோ. கண்ணே கனியன்னு பேசுறது காதல் இல்லடா. இன்னும் நானும் அவ்வளவு ஓப்பனா பேசிக்கலங்கிறது உண்மைதான். ஆனா என் உள்ளத்தை பத்தி அவளுக்கு தெரியும், அவ உள்ளத்தை பத்தி எனக்கு தெரியும். டேய், நீ நினைக்கிற மாதிரி எங்க காதல் சாதாரண காதல் இல்லடா, அது ஒரு தெய்வீக காதல்.
என்னமோப்பா, உன்னை திருத்தவே முடியாது.
ராதாகண்ணா, அடே டேய் ராதாகண்ணா, எந்திரி எந்திரி, கல்யாணத்துக்கு போண்டா, லேட்டாச்சு.
Please daddy, don't disturb me. 10 10 நிமிஷம்.
10 நிமிஷத்துல மாப்பிள்ளை தாலியே கட்டிடுவாங்க. எந்திரா அம்மா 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 எந்திரி. எழுந்துரா. ரெடியா நில்லு.
டாடி, நீங்க என்ன தூங்க விட மாட்டேங்கிறீங்க, ரொம்ப மோசம்பா.
ஆமாமா, நான் ரொம்ப மோசம் தான். வந்துடுறா. ஓடு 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 ஓடு. டேய் ரத்னா, பாப்பா குளிக்கிறதுக்கு தண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டியாடா? என்னாச்சு?
எல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. அம்மா மன்னிக்கணும்மா, நம்ம கண்ணம்மா இன்னைக்கு வேலைக்கு வரல, அவளுக்கு உடம்புக்கு முடியலையா.
கண்ணம்மா வரலையா, நான் எப்படி குளிக்கிறது?
ஏன்டா அவ வேலைக்கு வரல? அதை எழுத்து. டேய், பணம் போனா பரவாயில்ல, இன்னும் 2 நாள் வேலைக்கு வச்சுக்கோ.
சரிங்க ஐயா.
நம்மளே இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கல்யாணத்துக்கு நேரம் ஆகுது.
என்ன பார்த்ததும் வெக்கமா? ஆம்பளைய பார்த்து ஒரு பொம்பளை வெக்கப்படலாம், ஆனா ஒரு பொம்பளைய பார்த்து வெக்கப்படுற ஆம்பளைய முதல் தடவையா பாக்குறேன். இந்த வெக்கம் கூட அழகாத்தான் இருக்கு. I like it. Mister Kannan, நீங்க மொட்டை மாடியில எக்ஸசைஸ் பண்றது எனக்கு ஒரு விதத்துல சாதகமா இருக்கு. சைட் அடிக்கிறதுக்கு சைட் அடிக்கிறது ஒரு பெரிய கலை, அதெல்லாம் உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. நான் வேணா சொல்லி தரட்டுமா? கண்ணன், நீங்க என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. நீங்க பாடினா உங்க குரலை ரசிக்கிறேன், நீங்க எக்ஸசைஸ் பண்ணா உங்க உடலை ரசிக்கிறேன். மொத்தத்துல நான் உங்க ரசிக. கண்ணன், எனக்காக ஒரு 2 நிமிஷம் எங்க வீட்டுக்கு வந்து பேசி போக கூடாதா?
சாரிங்க, என் ஆபீஸ்க்கு நேரமாச்சு, நான் வரேன்.
ஏன் தான் அப்படி நழுவி நழுவி ஓடுறீங்களோ? என்னதான் நழுவி ஓடினாலும் இந்த ராதாகிருஷ்ணன் தப்பிக்க முடியாது தெரியுமா?
கண்ணா, என்னுடைய birthday.
Oh, many happy returns of the day.
Thank you. Meera, என்னுடைய பிறந்த நாள்.
Many happy returns.
Excuse me, என்னுடைய பிறந்த நாள். ஓ, ஒண்ணுதான் தவறிடுச்சே, வேற ஒன்று எடுத்துக்கிறது.
அவ பழச விடுறதாவும் இல்ல, புதுச தொடறதாவும் இல்ல.
By the way mister Kannan, Meera, என்னுடைய பர்த்டேக்காக ஆபீஸ் ஸ்டாஃப் எல்லாருக்கும் லஞ்ச் ஏற்பாடு பண்ணிருக்கேன். நீங்க எல்லாம் மறக்காம வரணும். உங்களை கூட தாங்க.
சாரி, ஸ்வீட் கொடுத்ததோட நிறுத்திக்கங்க. என்ன லஞ்சுக்கெல்லாம் கூப்பிட வேண்டாம், வரமாட்டேன். நான் வீட்டுல இருந்து டிஃபன் கொண்டு வந்திருக்கேன்.
எனக்கா கொஞ்சம் மாத்தி கூடாதா?
நான் யாருக்காகவும் எதையும் மாத்திக்க தயாரா இல்ல.
ஏண்டி அவர் இப்படி இன்சல்ட் பண்ற? உன்னை சாப்பிடத்தானே கூப்பிட்டாரு, போனா என்ன குறைஞ்ச போயிடுவ?
நான் சாப்பிட போலன்னா அவர் என்ன செத்தா போயிடுவாரு.
ஏங்க, டிஷஸ் எல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்குல்ல, சாப்பிடுங்க. இன்னொன்னு வைங்க.
வேணா வேணா, விளையாடுறியா? ஸ்வீட் நிறைய சாப்பிட்டா உடம்பு ஏறிடும்.
ஏ டெய்லியா சாப்பிடுறீங்க? இன்னைக்கு ஒரு நாள் தானே, சாப்பிடுங்க.
உனக்காக சாப்பிடுறேன்.
ஏப்பா, ஒரு அஞ்சண்டா சாதம் இருக்கா?
எதுக்கு சார், வேற யாராவது சாப்பிட வர்றாங்களா?
வேற யாரும் வரல. அங்க உட்கார்ந்து இருக்காரு பாரு, அவர் ஒரு ஆளுக்கே போடு.
எஸ் சாம்பார் ரொம்ப டாப்பு, அசத்திட்டான். மக்மல் அப்பளம் கொன்னுட்டான். நல்லா இருக்குது.
5 தடவை சாம்பார் வாங்கியாச்சு, அடுத்தது ரசத்துக்கே வரமாட்டான் போல் இருக்கே. எப்பா, மோர் வர்றதுக்குள்ள விடிஞ்சிட போகுது. இவன் அடுத்த நாள் மத்தியானம் வரைக்கும் சாப்பிடுவான் போல் இருக்கு.
என்ன கண்ணா, பாட்டி எப்படி இருந்தது?
ரொம்ப நல்லா இருந்தது, ஒரு குறையும் இல்ல.
நீங்க எல்லாம் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆனா மீனா வராததுல உனக்கு ரொம்ப வருத்தம்னு நினைக்கிறேன். எனக்கு எப்படி தெரியும் பாக்குறியா? அதான் முகத்திலே தெரியுது.
நீங்க எல்லாரும் என்ன புரிஞ்சு வச்சிருக்க அளவு கூட நான் அவளை சின்சியரா காதலிக்கிறேங்கிறது அவளால புரிஞ்சிக்க முடியலையே, அதான் என்னால தாங்கிக்க முடியல. இந்த விஷயத்துல நீ கொடுத்து வச்சவன் நினைக்கிறேன். ஏன்னா உனக்கும் மீராக்கும் நல்ல பொருத்தம் இருக்கு. அதனாலதான் உங்க ரெண்டு பேர்கிட்ட அன்பையும் பார்க்க முடியுது, அந்யோன்யத்தையும் பார்க்க முடியுது.
சுந்தர், ஒரே ஆபீஸ்ல வேலை செய்யற ஸ்டாஃப்ங்கிற முறையிலையும் ஒரே ட்ரூப்ல பாடுற சிங்கர்ஸ்ங்கிற முறையிலையும் மீராவும் நானும் நல்ல ஃப்ரெண்ட். ஆனா இந்த நட்புங்கிற எல்லையை தாண்டி நானும் அவகிட்ட வேற விதமா பழகினது இல்ல, அவளும் அப்படிதான் நினைக்கிறேன். நீ என் நிலைமை யோசிச்சு பாரு, உனக்கே தெரியும் எனக்கு எத்தனை அக்கா தங்கச்சிங்க. இந்த குடும்ப பொறுப்பே என்ன நெருப்பாட்டம் சுட்டுட்டு இருக்கு. இதுக்கிடையில காதலுங்கிற தென்றலோட என்னால விளையாட முடியுமா? அப்படியே நான் விளையாட நினைச்சாலும் அதுதான் எனக்கு சாத்தியமாகும். நோ, நான் வரேன்.
இந்த ஆபீஸ்ல இருந்த எல்லாருமே சுந்தரம் ஏற்பாடு பண்ண லஞ்சுக்கு போயிருந்தோம். நீ வரலையேங்கிற வருத்தம் தான் அவருக்கு அதிகம். ஏண்டி நீயே யோசிச்சு பாரு, சுந்தரத்துக்கு உன்மேல உண்மையான காதல் இருக்கு இல்லையா? அது தெரிஞ்சிருந்தோம் நீ ஏண்டி அவரை ஏத்துக்க மாட்டேங்கிற? நோ என்ட்ரி போர்ட பார்த்ததுக்கு அப்புறமும் அது வழியா தான் போகணும்னு காத்துக்கிட்டு இருந்தா அது வெயிட் பண்றவங்க தப்பே தவிர என் தப்பு இல்லடி. பாதைங்கிறது பயணத்துக்காகத்தான். அதுல எப்பவோ ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சேங்கிறதுக்காக இனிமே இந்த வழியா யாருமே வர வேண்டான்னு நோ என்ட்ரிங்கிற போர்டோட அந்த பாதை இருந்தா நாளாக நாளாக அது பாழாயிடும்டி.
நோ என்ட்ரிங்கிற போர்ட்டை என்ட்ரின்னு மாத்தக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்காடி? சட்டம் இருக்கோ இல்லையோ, எனக்குன்னு ஒரு வட்டம் இருக்கு. அதை விட்டு நான் வெளியே வர்றதில்ல. அதத்தான் ஏன்னு கேக்குறேன். வெளியில வரணும்னு நினைச்சு உன்னால முடியலன்னா அத பாவம்னு ஒத்துக்கலாம். வெளியில வரக்கூடாதுங்கிற முடிவோட இருந்தா அத பிடிவாதம் தான் சொல்லணும். ஒண்ணு இல்ல மீனா, பிஎஸ்சி படிச்சு முடிச்சதும் டாக்டர் ஆகணுங்கிறதுக்காக MBBS சீட்டுக்கு நான் ட்ரை பண்ணேன். தேவைக்கு அதிகமான மார்க்கோட குவாலிபிகேஷன்ஸ் இருந்தும் முக்கியமான தேவை ரெக்கமெண்டேஷன் இல்லாததுனால எனக்கு அந்த சீட் கிடைக்கல. அதுக்காக நான் மனசு உடைஞ்சு போய் படிப்பை நிறுத்திடல. மனசை கொஞ்சம் மாத்திக்கிட்டு, இன்னும் சொல்ல போனா தேத்திக்கிட்டு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சு டிகிரி வாங்கினேன். அது போல தாண்டி இதுவும். நீ உண்மையா ஒருத்தரை லவ் பண்ண, விதிவசத்தால அவர் உன்னை விட்டுட்டு போயிட்டாரு. அதுக்காக உன் வாழ்க்கையே பாழாக்கிக்கணும்னு நினைக்கிறது புத்திசாலித்தனமா தெரியலடி, பைத்தியக்காரத்தனமா தான் தெரியுது. ஆமாண்டி, காதலுங்கிறது ஒரு பைத்தியம் தான். அது என்கிட்ட இருந்தா பரவாயில்ல, நான் செய்யறது பைத்தியக்காரத்தனம்னு நீ சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. எனக்காகவாவது உன்னை நீ மாத்திக்க ட்ரை பண்ணுடி, அவ்வளவுதான் நான் சொல்வேன்.